அனைவருக்கும் என் கலை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று சனிக்கிழமை இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் நுகமல் நுகமல் சோத்துப்பாக்கம் டு சித்தாமூர் டு சோனாமேடு. சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் நுகமல் வை சித்தாமூர் டு சூனாமேடு. வெற்றி நாடக மன்றம். வெற்றி நாடக மன்றம் நடைபெற இடம் அவங்க ஊர் சொந்த ஊர்லேயே நாடகம். இன்று இன்று அவங்க ஊர் சொந்த ஊர்லேயே நாடகம். வை வந்து கூரம் காஞ்சிபுரம். வெற்றி நாடக மன்றம் நடைபெற இடம் அவங்க ஊர் சொந்த ஊர்லேயே நாடகம். வை கூரம் டு காஞ்சிபுரம். ஸ்ரீ சின்னம்மா ஸ்ரீ சின்னம்மா ஸ்ரீ சின்னம்மா நாடக மன்றம் நடைபெற இடம் பாலகிருஷ்ணாபுரம் வை அரக்கோணம். பாலகிருஷ்ணாபுரம் வை அரக்கோணம். ஸ்ரீ முரளி பஜனை குழு ஐயப்பன் பஜனை குழு நடைபெற இடம் அரும்பதி அரும்பதி வை காஞ்சிபுரம் காஞ்சிபுரம். ஸ்ரீ ஏழுமலை ஸ்ரீ கோணல ஏழுமலை நாடக மன்றம். ஸ்ரீ கோணல ஏழுமலை நாடக மன்றம் நடைபெற இடம் ஸ்ரீ கோணல ஏழுமலை நாடக மன்றம் நடைபெற இடம் காளிகாபுரம் காளிகாபுரம் வை ந நகரி ஆந்திரா செல்லும் சாலை. ஸ்ரீ பத்மா நாடக மன்றம். ஸ்ரீ பத்மா நாடக மன்றம் நடைபெற இடம் சின்ன கவுண்டனூர் சின்ன கவுண்டனூர் சின்ன கவுண்டனூர் வை போலூர் டு செங்கம் செங்கம். ஸ்ரீ பத்மா நாடக மன்றம் நடைபெற இடம் சின்ன கவுண்டனூர் வை போலூர் டு செங்கம். ஸ்ரீ ஆதிபராசக்தி ஸ்ரீ ஆதிபராசக்தி தெருக்கூத்து மன்றம் ஸ்ரீ ஆதிபராசக்தி தெருக்கூத்து மன்றம் தனிகனூர் போலூர் தனிகனூர் தனிகனூர் போலூர் வை அரக்கோணம். இது காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது இந்த ஊர். அனைவரும் பாருங்கள். ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஸ்ரீ ரேணுகாம்பாள் கட்டக்கூத்து ரேணுகாம்பாள் கட்டக்கூத்து நடைபெற இடம் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் அருகாமையில் துர்கா துர்கன் அம்மன் ஆலயத்தில் நாடகம் நடைபெறும்.
ஸ்ரீ பவானி ஸ்ரீ பவானி நாடக மன்றம் ஸ்ரீ பவானி நாடக மன்றம் உளுங்கை முகமதுபேட்டை அருகாமையில் பா பாக்குப்பேட்டை வை காஞ்சிபுரம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இதில் பதிவிலேயே போட்டிருக்கு எந்தெந்த ஊர் நாடகம் சொல்லிட்டு, அதில் பாருங்கள், படித்து பாருங்கள். அந்தந்த ஊர் நாடகம் என்று போட்டிருக்கேன். அந்த ஊர் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். யூடியூப்லேயே உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அனைவரும் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். சித்திரை ஆடி மாதம் நாடகம் தேவைப்பட்டால், மாசி மாதம் நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை சந்திப்போம். நன்றி, மிக்க மகிழ்ச்சி.